அஸ்ஸலாமு அலைக்கும் சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது திக்ர். திக்ர் என்றால் என்ன? திக்ர் என்ற அரபு சொல்லின் தமிழ் அர்த்தம் அல்லாஹ்வை நினைவுபடுத்துதல், அல்லாஹ்வை நினைவு கூறல். திக்ர் என்பது இஸ்லாத்துல தொடர்ந்து அல்லாஹ்வை நினைவு கொள்வது, ஞாபகம் கொள்வது, அவர்கள் பெயர்களை உச்சரிப்பது, புகழ்வது. பொதுவான திக்ரு வசனங்கள் சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லா, அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லா, அஸ்தக்ஃபிருல்லாஹ். இது இல்லாம இன்னும் சில வசனங்களும் இருக்கு. சுபஹான் அல்லாஹி வபி ஹம்திஹி, ஹஸ்பனுல்லாஹ் வாமினல் வக்கீல், சுபஹான் அல்லாஹி வபி ஹம்திஹி, சுபஹான் அல்லாஹில் அசீம், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஜன்னா, அல்லாஹும்ம அஜிர்னி மினன்னார், லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் அஃபியா. இப்படி நிறைய வசனங்கள் இருக்கு. திக்ரோட பயன்கள் என்ன? திக்ரு செய்யறதுனால நமக்கு என்ன பயன்கள் தரும்? மனதுக்கு அமைதி தரும், பாவங்களை நீக்கும், இறைவன் அருகில் நம்மை கொண்டு செல்லும், ஜன்னத்திற்கான வழியை எளிதாக்கும், சைத்தானிடமிருந்து நமக்கு பாதுகாப்பு. திக்ருவை பத்தின குரான் வசனம் இருக்கு. சூரா அர்ராத் 13வது அத்தியாயம் 28வது வசனம். அல்லாஹ்வை நினைவு கூறுவதில் உங்கள் இதயங்கள் அமைதி அடைகின்றன. திக்ரு எப்படியெல்லாம் செய்யலாம்? திக்ரு எப்படி வேணாலும் செய்யலாம். நீங்க அதை எப்பவுமே செய்யலாம். காலையிலையும் செய்யலாம், மாலையிலையும் செய்யலாம், தூங்கும் பொழுதும் செய்யலாம், நடக்கும் பொழுதும் செய்யலாம். என்ன வார்த்தைகள் உங்களுக்கு தோணுதோ அந்த வார்த்தைகளை நீங்க உச்சரிச்சுக்கிட்டே இருக்கலாம். திக்ரு செய்வதனால நம்ம பாவங்கள் குறையுமே தவிர ஒருபோதும் அது தீமையை தராது. நீங்க தஸ்பமணி வச்சு தான் திக்ரு செய்யணும்னு இல்லை. உங்களுக்கு எப்பெல்லாம் தோணுதோ அப்பெல்லாம் நீங்க திக்ரு செஞ்சுட்டே இருக்கலாம். திக்ரு செய்யறதுனால நம்ம பாவங்களை விட்டு தடுக்கப்படுறோம். அல்லாஹ் நம்ம கூடவே இருப்பான். திக்ரு செஞ்சுக்கிட்டே இருங்க. திக்ரு செய்வதனால நம்ம மன அமைதி உண்டாகும், நேரான வழி கிடைக்கும், துன்பங்கள்லேருந்து விடுதலை பெறுவோம், இன்பங்களை அடைவோம். நாளைக்கு இது போல பல முக்கியமான தகவல்களை தரோம். அஸ்ஸலாமு அலைக்கும் சொந்தங்களே.